அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நேற்று திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு எனது மகனின் திருமண அழைப்பிதழை முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு வழங்கினேன். அதன் பிறகு எனது குடும்ப நண்பர் நயினார் நாகேந்திரனை நேரில் சந்தித்து எனது மகன் திருமண அழைப்புதலை வழங்கினேன். அப்பொழுது முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்தார்கள். சொந்த குடும்ப நிகழ்ச்சிக்காக குடும்ப நண்பரை சந்தித்த நிகழ்வுக்கு அரசியல் சாயம் பூசியிருப்பது வருத்தம் அளிக்கிறது. எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் வழியில் எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY அதிமுகவை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். அவருடன் எனக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது. இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கும் எனக்கும் இடையில் கருத்து வேறுபாடு இருப்பதாக கூறுவது கண்டிக்கத்தக்கது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.